ஆ நோட் பண்ணிக்கிறீங்களா ma'am? One nine zero two eight
இந்த புது சொல்கிறாங்க இல்லையா? புரிய புரிய
ah number three twenty five.
Sir வாங்க, உட்காருங்க, வாங்க சார். எல்லா அதாவது சார், கடன் கடன் சொல்லி தெரியாம கால் அதிகம் வந்துருச்சா? இவ்வளோ சொல்லிட்டேன், டைப் பண்ணி கால் எல்லாம் பசியில் இருக்காங்க, நான் பிஸியில் இருக்கேன். டிவி makkaltharasu வந்து அர்ஜுனா டிவி மக்கள் தராசுங்க சார்.
மக்கள் மக்கள்
தராசு தராசு பத்திரிக்கை வந்துருக்குங்க சார். மக்கள் தராசு. துறையில் நாற்பது ஆண்டுகளாக அனுபவம் நிறைந்த ரஞ்சித் அவர்கள் கோவையின் அடையாளமாக ரஞ்சித் கேண்டீன். அவர் நம்மோடு நம் கேள்விகளுக்கு சில விஷயங்கள் ப பகிர்ந்து கொள்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படிங்க சார் இந்த நாற்பது வருஷம் கே சமையல் துறையில் ஒரு பெரிய அளவுக்கு சாதிச்சிட்டீங்க? நீங்கள்
நான் முப்பது வருஷமாக இதை பண்ணிகிட்ருக்கிறேன்.
முப்பது வருஷம் பண்ணிட்டீங்க.
நான் ஆரம்பத்தில் ஒரு ஹோட்டலில் கிளீனராக தான் வேலைக்கு வந்தது. அந்த கிளீனராக வேலைக்கு வரும்போது கூட கிளீனிங் வேலை கூட கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. அப்படி இருந்த போதிலும் கூட விடாமுயற்சி, அந்த விடாமுயற்சியில் ரொம்ப கஷ்டப்பட்டேன். என்னுடைய கஷ்டத்துக்கு அளவே கிடையாது, அவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டேன். கஷ்டப்பட்டு இன்றைக்கி ஒரு நல்ல நிலைமையில் இருக்கேன். இன்றைக்கி வந்து ஒரு பதினாறு மணி நேரம் குறைஞ்சபட்ச வேலை செய்வேன். வேலைங்கிறத ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுவேன். சின்ன வயசில் நான் ஒரு பதினேழு வயசில் வீட்டை விட்டு ஓடியாந்து ஒரு ஹோட்டலில் கிளீனராக வர ஆரம்பிச்சது. அன்றைக்கி கிளீனர் வேலை கூட எனக்கு கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. அது கூட எனக்கு லாய்க்கு இல்லைன்ட்டு கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. இருந்த போலும் நான் ஒவ்வொரு கடையாக ஏறி ஏறி இறங்கி அப்படி ஹோட்டலில் ஒரு கிளீனராக வேலைக்கு வந்து இன்றைக்கி வந்து என்னுடைய வளர்ச்சிங்கிறது பெரிய ஒரு வளர்ச்சி. நாங்கள் ரஞ்சித் பிளெஸ்ஸிங் கேட்ரிங்கு கிட்டத்தட்ட முப்பது வருஷமாக நடத்திட்டுருக்கேன். இந்த கேட்ரிங் ரகத்திலேயே என்னுடைய கேட்ரிங் ஒரு வித்தியாசமாக இருக்கும். அந்த உணவு கொடுக்கறது வந்து உண்மையாக கொடுக்கணும், நல்ல பொருளை கொடுக்கணும், பெஸ்ட்டாக கொடுக்கணும். நம்ம கடையில் கேட்ரிங்கில் சாப்பிட்றவங்களுக்கு உடம்புல எந்த விதமான ஒரு பாதிப்பும் வரக்கூடாது. ஏன்னு கேட்டால் இன்றைக்கி எத்தனையோ பேர் பார்த்தீங்கன்னா சொன்னால் ஒவ்வொரு இடத்துல சாப்பிட்றது ஒவ்வொரு பிரச்சனைகள் இருக்குது. எங்கள் கேட்ரிங்கில் சாப்பிட்றது எந்த பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்னு நல்ல பொருளை கொடுக்கணும். ரெண்டாவது, நம்ம ஒருத்தர்கிட்ட காசுங்க இது நம்ம இது பண்ணக்கூடிய ஒரு பொருளை வந்து நல்ல தரமான பொருளை கொடுக்கும்போது அந்த தொழில் வந்து வளரும்.
பணத்துக்காக அதை கொடுக்கும்போது அந்த தொழில் வந்து குறுகிய நாள் தான் இருக்கும். அதை வந்து நம்ம அந்த பிஸ்னஸும் மக்களுக்கு ஒரு சர்வீஸாக பண்ணோம்னு சொன்னால் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் அந்த சர்வீஸாக நம்ம பண்ண பழகிக்கணும் அப்படிங்கிறதுக்கு வேண்டி இந்த மாதிரி எல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
உங்கள் உணவும் சுவையாக இருக்குது, உங்கள் வாயிலிருந்து வர வரக்கூடிய சொற்களும் சுவையாக இருக்குது. இதுதான் உங்கள் வெற்றியின் ரகசியமா?
அது வாயில் வரக்கூடிய அந்த சுவை என்னன்னு கேட்டால், கடவுள் எனக்கு கொடுத்த ஒரு பெரிய கிஃப்ட்.
எதுக்கு நீங்கள் வந்து பெரிய அளவு படிக்கல, ஆனால் தமிழில் புகுந்து உரையாடுறீங்க,
இல்லை, எனக்கு படிப்புங்கிறது ரெண்டாவதாக, எழுத படிக்க தெரியாது, எழுத்துக்கூட்டி தான் படிப்பேன். அந்த எழுத்துக்கூட்டி படித்தாலும் ஆ இ கூட எனக்கு சரியாக தெரியாது. இருந்த போல் கடவுள் கொடுத்த ஒரு பெரிய கிஃப்ட்டு எனக்கு அது. இப்போ சாப்பிட்றவங்ககிட்ட பார்த்தீங்கன்னா
உணவோட அன்பையும் பரிமாறுறீங்க.
இது இது
ரஞ்சித் கேண்டீன் முப்பது ஆண்டுகளாக நிலைத்து நிற்கிறதா?
அதாவது என்னென்னு கேட்டால், கடவுள் கொடுத்த ஒரு பெரிய கிஃப்ட் எனக்கு. சாப்பிட்றவங்கள வந்து நல்லா கவனிக்கணும். அவங்ககிட்ட நம்ம காசு வாங்குகிறோம், அந்த காசை கொடுக்கும்போது கொஞ்சம் கூட அவங்களுக்கு சங்கடம் வரக்கூடாது. அந்த காசை கொடுக்கும்போது அவங்களுக்கு சந்தோஷமாக கொடுக்கணும் ஒன்று. இன்னொன்று என்னென்னு கேட்டிங்கன்னா, பார்க்குறவங்களுக்கு அது வந்து நல்ல ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். இவர்கிட்ட கேட்ரிங் கொடுத்தா நல்லா பண்ணுவார், அந்த நம்பிக்கை. அதனால் உண்மையாக காசு வாங்குவோம். எங்களுக்கு வரக்கூடாத காசு ஒரு ரூபா காசு கூட நாங்கள் வாங்க மாட்டோம். எங்களுக்கு வர வேண்டியதை வாங்குவோம், எக்ஸ்ட்ரா வாங்க மாட்டோம். அப்படி எக்ஸ்ட்ரா அவங்க ஏதாவது கொடுப்பாங்க, சில பேர் கொடுத்தாங்கன்னா அதை ஏதாவது போட்டு அதில் நானும் ஒரு அமௌண்ட்டு போட்டு ஏதாவது ஏழைகளுக்கு கொடுத்துருவோம். அப்போ பேசும்போது பார்த்திங்கன்னா ஒரு அன்பாக பேசுவேன். இன்பமாக இட்லி, ஆசையாக தோசை, இனிமையாக இடியாப்பம், பூ போல் பரோட்டா, பொலிவுடன் பொங்கல், கோவையில் எங்கள் சேவை, வடை தடை இல்லாமல் ஹாப்பியாக ஒரு காப்பி, நைஸாக ஒரு ஐஸு, இதுக்கு மேலே பேசினா ஒரு சைஸாக பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னா அவங்க சிரிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதே நேரத்தில் ஒரு கிறிஸ்டின் முஸ்லீம் வீட்டில் பண்ணும்போது பிரியமாக பிரியாணி, சிறப்பான சிக்கன், அருமையான ஆம்லேட்டு, தங்கமான தயிர், நேசமான ரசம், பாசமான பாயாசம், நைஸாக ஒரு ஐஸு, பழமாக ஒரு பழம் சாப்பிட்டு நலமாக போங்க, பழமாக போங்க அப்படின்னு சொல்லி பேசுவேன். அப்புறம் ஊரை கேட்டு ஊரை கேட்பேன். சாப்பிட்றவங்ககிட்ட நானே கேட்பேன், எந்த ஊருங்க அப்படிம்பேன். திருநெல்வேலி திருப்தியாக கொடுக்குறோம், கன்னியாகுமரி கண்ணியமாக கொடுக்குறோம், நாகர்கோவில் நாகரிகமாக கூட, அப்படியே எல்லாம் பேசுவாங்க என்கிட்ட. நாங்கள் இந்த ஊர் அந்த ஊர், சென்னை செழிப்பாக கொடுப்போம், கோயம்புத்தூர் கொண்டாட்டமாக கொடுப்போம், இப்படி ஒவ்வொரு ஊரையும் சொல்லுவோம். கரூர் கலகலப்பாக கொடுப்போம், மதுரை மதுரமாக கொடுப்போம், இப்படி ஒவ்வொரு ஊரையும் சொல்லி சொல்லி கொடுப்போம். அப்போ அந்த சாப்பிட்றவங்களுக்கு என்னென்னு கேட்டால் ஒரு இது இருக்கும். அப்புறம் வயசானவங்களாம் சாப்பிட்டாங்கன்னா அந்த இடத்துலையே பார்த்தீங்கன்னா வயசானவங்க சாப்பிட்டு கை கழுவுறது ஒரு இடத்துக்கு போக வேண்டியது இருக்கும். அவங்க அவ்வளோ தூரம் நடக்கக்கூடாதுன்னு இப்போ எங்கள் அம்மாவோ ஒரு பாட்டியாக இருந்தால் எனக்கு எப்படி இருக்கும், அதே மாதிரி என்ன பண்ணுவேன், அங்கேயே கொண்டுட்டு வந்து அவங்களுக்கு ஹேண்ட் வாஷ்லாம் பண்ணி விட்டு அவங்களுக்கு காப்பியாக டீயா பாலா ஐஸ்கிரீமாக அங்கேயே கொண்டு வந்து கொடுத்துருவோம். அவங்க என்ன பண்ணிடுவாங்க, சாப்பிட்டு முடிச்சுட்டு கையெடுத்து கும்பிடுவேன். எப்போ எங்கே போனாலும் எங்கேயும் சாப்பிட்டு போனால் உங்கள் ஞாபகம் தான் எனக்கு வரும், அந்த அளவுக்கு பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு.
அதான் வயிற்றுக்கு உணவு வந்து நிர நிரப்பிடுறீங்க, நெ- நெஞ்சை வந்து சொற்களால் நிறைச்சிடுறீங்க. உங்கள் ரெண்டாவதுங்க சார், உங்கள் சமூக சேவை வந்து சிறப்பானது விஷயம்.
சமூக சேவைங்கிறது வந்து நிறைய பண்ணிகிட்ருக்கிறேன். அதில் எல்லாமே சொன்னால் உங்கள் டிவியில் டைம் கொடுக்குறக்கே எனக்கு பத்தாது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நீங்கள் காரில் யாரை பார்ப்பீங்க? ஹீரோவை பார்ப்பீங்க. காரில் போகும்போது பார்த்தா ஒரு ஹீரோவை பார்க்கலாம். ஆனால் என்ன காரில் பார்த்தா ஒரு பீரோவை பார்க்கலாம். அந்த பீரோவில் பார்த்தீங்கன்னா நைட்டி இருக்கும், துண்டு இருக்கும், லுங்கி இருக்கும், வேஷ்டி இருக்கும், சட்டை இருக்கும், சாரி, செப்பல், பேஸ்ட்டு, ப்ரஷ்ஷு, சோப்பு எல்லா பொருளும் வச்சுருப்பேன். ஏன் அதை நான் வச்சுருக்கேன்னு சொன்னால், சம்பாதிக்கிறத நாமளே சாப்பிட்டுட்டு இருக்கக்கூடாது. அதை என்ன பண்ணோம், நம்மளுக்கு கடவுள் கொடுத்ததை நம்ம நாலு பேர்த்துக்கு பகிர்ந்து கொடுக்கணும். நம்மகிட்ட வர்றல கடவுளுக்கு கொடுக்கணும், ஏழைகளுக்கு கொடுக்கணும், ஃப்ரெண்ட்ஸுக்கு கொடுக்கணும், கவர்மெண்ட்டுக்கு கொடுக்கணும். அப்புறம் இதெல்லாம் அது போக தான் நான் வச்சுக்கணும். அப்படி தான் நான் இது பண்ணி பண்ணுவேன். என்னென்னு கேட்டால், ஒரு நாள் வந்து ஒரு ஆஸ்பத்திரியில் பார்த்தீங்கன்னா ஒரு அம்மாவோட மருமகன் இறந்து போயிட்டார், நாலு குழந்தைங்க. இன்னை வரைக்கும் அது என் மனசில் அப்படியே இருக்குது. நான் அவங்க அட்ரஸை கேட்டு வந்திருந்தேன்னா அந்த பிள்ளைகளுக்கு ஒரு சின்ன சப்போர்ட்டு கூட நான் பண்ணியிருப்பேன். இறந்து போயிட்டாருன்னு நான் அம்மாவும் மகளும் அழுகுறாங்க. இதே மாதிரி ஒரு டிசம்பர் மாதம் ஒன்று குளிர், இன்னொன்று பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த குளிருக்கு மேலே டைம் இவர் இறந்த ஒரு துக்கம், ரெண்டு துக்கம். அப்போ நான் உடனே என் கார்லேருந்து ஒரு பெட்ஷீட்டை எடுத்து கொடுத்தேன், போத்திக்கிட்டாங்க. அப்புறம் பெட்ஷீட்டை எடுத்து போற்றி கொடுத்தோன்னா பிளாஸ்க் வச்சுருப்பேன், பிளாஸ்கில் போய் டீ வாங்கி அந்த ஊற்றி கொடுத்தேன். அந்த டீயை குடித்தாங்க. அப்புறம் சார்ஜர் சொந்தக்காரங்களுக்கு சொல்லலைன்னா ஃபோனில் சார்ஜ் இல்லைன்னாங்க. அதனால் என் காரில் பவர் பேங்க் கூட வாங்கி வச்சுருக்கேன். பவர் பேங்கு, சார்ஜரு, என்ன கேட்டாலும் என் காரில் அத்தனை பொருளை வச்சுருப்பேன். குண்டோசி கூட வச்சுருப்பேன். அப்போ நம்ம இருக்கிற காலங்களில் மற்றவங்களுக்கு என்ன செய்ய முடியுமோ அதை செய்யணும். அதான் மனிதன் வாழ்க்கை. அதனால் கிறிஸ்துமஸ் சமயத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இயேசு கிறிஸ்து பிறந்த இந்த நன்னாளிலே எல்லாருக்கும் என்னுடைய கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள். ரெண்டாவது வந்து அந்த கிறிஸ்துமஸ் வாழ்த்தில் வந்து ஒவ்வொருவருக்கும் ஒரு நன்மையை செய்யணும், நல்லதை பண்ணணும், வாழ்க்கையில் செழிப்பாக இருக்கணும். சுருக்கமாக சொல்லப்போனால் எண்பதில் கூட நான் ஒரு ஆஸ்பத்திரியில் அனாதையாக தான் கிடந்தேன். என்னை கவனிக்க கூட யாரும் இல்லை. அனாதைன்னு தான் எனக்கு ஆப்ரேஷன் கூட பண்ணாங்க. என் கல்யாணத்துக்கு கிழிஞ்ச பேண்ட்டு, கிழிஞ்ச சட்டை, ஓசி சட்டையில் தான் வந்தேன். இன்றைக்கி கடவுளை என்னை ஆசீர்வச்சனால தான் எல்லாருக்கும் நல்லது செய்யணும்.
எங்கள் பையனுக்கு ரோட்டில் போட்டு விற்கிற ஒரு டவுசர் கூட இருபது ரூபாய்க்கு ஒரு காலகட்டத்தில் எடுத்து கொடுக்க முடியல. அதனால் இன்னை வரைக்கும் நான் கிறிஸ்மஸ் நியூ இயர் எந்த ஃபெஸ்டிவலுக்கும் வந்து புது ட்ரெஸ் போட மாட்டேன். நான் போடுறதுக்கு பதிலாக ஒரு ஐம்பது அறுபது பேத்துக்கு எடுத்து கொடுப்பேன். அவங்க போட்டுட்டு வர்றது தான் எனக்கு கிறிஸ்மஸ் ஒழிஞ்சு நான் போட்டு சந்தோஷமாக இருக்கிறது எனக்கு கிறிஸ்மஸ் இல்லை. இந்த மாதிரி நிறைய பேர்த்துக்கு செய்யணுங்கிறது எனக்கு நோக்கம்.
மனிதநேயம், கருணை, அன்பு இதன் வெளிப்பாடாக இருக்கும் ரஞ்சித் அவர்களுக்கு நாம் கிறிஸ்டம் கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
கண்டிப்பாக. நன்றி, வணக்கம்.
பல ஹோட்டல்கள் ச ஹோட்டல்களுக்கு பல நிகழ்ச்சிகளுக்கு ச உணவு சப்ளை பண்ணுற அளவுக்கு பெரிய நிறுவனத்தில் இருக்குது. இதற்கான காரணம் என்ன? இதுக்கான அடித்தளம் என்ன?
நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வேலைக்கு வரும்போது பதினஞ்சு ரூபா சம்பளம். இன்றைக்கி வந்து என்னுடைய வருமானங்கிறது வேறு. இதில் என்ன ஒரு காரணம்னு கேட்டால் ஹார்ட் ஒர்க் பண்ணணும். இன்றைக்கி யாருமே பண்ண விரும்புகிறது. நம்ம முன்னாள் ஜனாதிபதி அப்துல் கலாம் சொன்னார், வருங்கால இந்தியா இளைஞர் கையிலன்னு சொல்லி சொன்னார். அப்போ இந்த இளைஞர்லாம் ஹார்ட் ஒர்க் பண்ணணும்னு நினைக்கணும். அப்புறம் எதை செஞ்சாலும் வந்து பார்த்திங்கன்னா உண்மையாக செய்யணும், நேர்மையாக செய்யணும். அதனால தான் நான் போட்டு உழைக்கிற மனிதன் ஜொலிக்கிற மனிதன், உழைக்கிற மனிதன் உயர்ந்த மனிதன், உழைக்கிற மனிதன் உன்னதமான மனிதன். அதே நேரத்தில் நம்மளுக்கு எப்பயுமே வறுமையிலேயே வாடக்கூடாது, வசதி வந்து ஆடவும் கூடாது. நம்மளுக்கு இருக்கிறத வச்சு சரியாக ஒரு வாழ்ந்து பழகணும். எல்லா இளைஞர்களும் நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணால் வறுமைங்கிறது கிடையாது. அந்த கஷ்டப்பட்டு சரியான ஒரு வருமானத்தை சரியான முறையில் சேர்த்து வச்சு சரியான ஒரு வாழ்க்கை வாழ்ந்தால் அவங்க நல்லா இருக்க முடியும். அதனால் ரெண்டாவது எல்லாத்துலேயும் நான் போட்டுப்பேன், உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான்னு போட்டுப்பேன். அந்த உண்மையாக செய்கிறனால தான் இவ்வளோ தூரம் ஆசீர்வாதம். அப்போ எல்லாருமே உண்மையாக செய்யணும். செய்யக்கூடிய பொருளை கலப்படம் பண்ணக்கூடாது, ஏமாற்றக்கூடாது, அடுத்தவங்களுக்கு எந்த ஒரு தீங்கும் நினைக்கக்கூடாது. இப்படிலாம் இல்லாமல் உண்மையாக செஞ்சு நேர்மையாக வாழ்ந்தால் அவங்க கண்டிப்பாக ஒரு காலகட்டத்தில் டெவலப் ஆக முடியும். நான் அடிக்கடி சொல்லுவேன், எங்கள் தொழிலே சொல்லுவேன், இட்லி ரொம்ப நல்லது தான். இட்லி உடம்பு சரியில்லைன்னா டாக்டர்கிட்ட போனால் ரொம்ப நல்லது தான். அந்த இட்லி பார்த்திங்கன்னா பதினஞ்சு ரூபா, அதே மாதிரி தோசை ஊற்றினா முப்பது ரூபா. தோசை தன்னை டெவலப் பண்ணிக்கிச்சு, இட்லி குழிக்குள்ளே கிடக்குது. நாம் குழிக்குள்ளே கிடக்கக்கூடாது. இட்லியை நான் குறை சொல்ல, அந்த குழிக்குள்ளே கிடக்கிறனால அதுக்கு பதினஞ்சு ரூபா, அது வெளியில் பறந்து விரிஞ்சு வர்றதுனால முப்பது ரூபா. நம்மளை நம்ம டெவலப் பண்ணிக்கணும். ஓகே.
நல்ல.